ஒவ்வொரு பெண்களோட வாழ்க்கையிலையும் அவங்களோட மஞ்சள் நீராட்டு விழாவை மறக்கவே முடியாது. அப்போல்லாம் பொண்ணுங்க 12 வயசுலேருந்து 14 வயசுல தான் வயசுக்கு வந்தாங்க. ஆனால் இப்போலாம் 10 வயசுலேயே பொண்ணுங்க வயசுக்கு வராங்க. அப்படி இவ்வளோ சின்ன வயசுலேயே ஏன் பொண்ணுங்க வயசுக்கு வர்றாங்கன்னு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கடந்த 10 வருஷமாக சின்ன வயசில் வயசுக்கு வர்ற பொண்ணுங்களோட எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. இது எதனாலன்னு தெரிஞ்சுக்க அமெரிக்காவில் இருக்க ஒரு யூனிவர்சிட்டி ரிசர்ச் பண்ணாங்க. அந்த ரிசர்ச்சோட முடிவுப்படி அவங்க சின்ன வயசுலேயே வயசுக்கு வர்றதுக்கு சில காரணங்கள் இருக்காம். பெண்கள் வயசுக்கு வர்றதுக்கு பருவமான பருவமடைதல் தேவைப்படுது. ஒரு சுரப்பி அவங்க உடம்புல ஹார்மோன் வளர்ச்சியை தூண்டுது. இந்த ஹார்மோன் மாற்றத்தால் பெண்களோட கர்ப்பப்பையில் ஹீட் சர்ஜன் அளவு அதிகரிக்கிறது. அதனால தான் சீக்கிரம் வயசுக்கு வர்றாங்க. ஹார்மோன் வளர்ச்சியால் அவங்களோட மார்பகங்களையும் மாற்றம் வரும். பரிபூர்ணமான பருவம் அடைகிறதால பெண்கள் வயசுக்கு வர்றதுல இன்னொரு வழி. இது பெண்களுக்கு ஏற்படுற ரொம்பவே அரிதானது. அந்த டைமில் அவங்க மூளை எந்த வேலையும் செய்யாது. இதனால் அவங்க ஹார்மோனில் மாற்றம் வரும். அப்புறம் கர்ப்பப்பை பாதிக்கப்படும். அதனால தான் அவங்க சீக்கிரம் வயசுக்கு வர்றாங்க. அவங்களுக்கு மாதவிடாய் சுழற்சி ஏற்படுறதுக்கு முன்னாடி அதுக்கான அறிகுறி அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அது எதனாலனா அவங்க உடம்புல ஏற்படுற மாற்றத்தால் தான். மூளையில் எப்படியாவது சின்ன வயசில் அடிபட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தா ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆகும். அதனால் கூட சின்ன வயசுலேயே வயசுக்கு வருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.